ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தப்சீர்ல எழுதுகிறார்கள், மக்கள் துஆ கேட்பதில் மூன்று விதம். மூன்று விதம். ஒரு சில பேர் பூரா துனியாவை மட்டும்தான் கேட்பாங்க. படிப்பு வேணும், வேலை வேணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை வேணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு வேணும், நஷ்டம் இல்லாமல் இருக்கணும், கடனெல்லாம் தீரணும், நிம்மதியான வாழ்க்கை, இப்படியே கேட்பாங்க. எல்லாம் துனியா சார்ந்தது. இது ஒரு ரகம். ரெண்டாவது ரகம், துனியாவையும் கேட்பார்கள், ஆகிரத்தையும் கேட்பார்கள். துனியாவில் மனைவி, மக்கள், வீடு, நிலம், புலம், அது இது, காசு, பணம், வியாபாரம், இது எல்லாம் கேட்கறது உண்டு. கூடவே மறுமையை, மண்ணறையை, கியாமத்து நாளினுடைய பாதுகாப்பை, இப்படி எல்லாம் கேட்கறது உண்டு. இது இரண்டாவது வகை. மூன்றாவது ஒரு வகை உண்டு, ஆனால் அது நல்லது இல்லைங்கிறாங்க. என்ன தெரியுமா? வெறும் மறுமையை மட்டும் கேட்டு முடிச்சிடுறது, வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த ஆயத்தை கவனிச்சிங்கன்னா அல்லாஹ் இந்த ரெண்டாவது வகையைத்தான் விரும்புறான். உலகத்தினுடைய நன்மையையும் கேட்டு மறுமையினுடைய நன்மையையும் கேட்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன்ல உலக நன்மை, ஒஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன்ல மறுமை நன்மை, அது போக நரகத்திலிருந்து பாதுகாப்பு. அப்ப எல்லாம் என்ன சொல்லி தரான் தெரியுமா? வெறும் துன்யாவையும் நீ கேட்க வேணாம், வெறும் ஆகிரத்தையும் கேட்க வேணாம். நல்ல துவா எதுன்னா ரெண்டையும் சேர்த்து கேட்கணும். ஃபி துன்யா ஹசனத்தன்னு கேட்கணும், ஒஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன்னு கேட்கணும். எந்த அளவுக்கு நான் உலமாக்கள் எழுதுறாங்க, துனியாவையே விட்டு போட்டு இல்லை எனக்கு அல்லாஹ் மட்டும்தான், ரசூல் மட்டும்தான், துனியாவே வானா, நான் ஆகிரத்தை மட்டும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது அவ்வளவு அனுமதிக்கப்படலை. அல்லாஹ் அதற்கான அனுமதியை இந்த ஆயத்தில் தரல. நாம வெறும் ஆகிரத்தை மட்டும் கேட்குறேன்னா துனியா வேணாமா? மனிதன் பலவீனமானவன், மனிதன் தேவையானவன், எல்லாத்தையும் இவனா பார்த்துக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இவன் துனியாவையும் கேட்க வேண்டும், ஆகிரத்தையும் கேட்க வேண்டும். இந்த ரெண்டையும் கேட்கிற வார்த்தை தான் ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார்.